ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அண்டா வருது இல்லைங்க ஐயா, வாங்குறதுக்கு தான் ரெடியாக இருக்கிறாரு, மண்டபத்துக்காரர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அடுத்தது நல்வாக்கு ஜோதிடர், நல்ல திறமையான செயல்பாடுகளையும் சிறப்பாக ஜோதிடத்துக்கு சேவை செய்யும் நோக்கத்தோடு எப்பொழுதும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த தனக்கோடி ஐயா அவர்கள் கிரக சேர்க்கையின் விதிகள் என்ற தலைப்பில் ஐயா பேச வராங்க. ஐயா அவர்களுக்கு கிரக சேர்க்கையின் விதிகளை பற்றி பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி எனது உரையை தொடர்கிறேன். இப்போ ஐயா சொல்லிட்டு இருந்தாரு, நகையை காணோம் அப்படிங்கிற ஒரு இதை சொல்லிட்டு இருந்தாரு. அந்த நகை எங்கேயும் போகல, அங்கேயே தான் இருக்கு. வீட்டுக்கு எந்த இடத்துல விழுந்ததோ அங்கே தான் இருக்குது. இப்போதைய பொசிஷன்ல அங்கே வேலை செஞ்சவங்க எடுத்திருக்காங்க, அதை வந்து திரும்ப அங்கேயே வச்சிருவாங்க, கிடைச்சிரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அதில் ஜாமக்கோல் அதுபடி அப்படிதான் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஐயா பேசினப்போ நாடியை பற்றி ரொம்ப பேசிகிட்டு இருந்தார். நாடி ஜோதிடத்தில் நம்ம அந்த துருவ கணிதத்தை போடலாம். அதை பற்றி அவர் ஐயா சொல்ல மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நாடி ஜோதிடத்தில் துருவ கணிதத்தை போடலாம். ஒருத்தருக்கு எத்தனை சகோதரர்கள் அப்படின்னா செவ்வாய்க்கு இருபுறமும் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. செவ்வாய் ஜாதகர், அவருக்கு ரெண்டுலையும் பன்னெண்டுலையும் எத்தனை கிரகம் இருக்கோ அத்தனை சகோதரம் இருக்கும் அவங்களுக்கு. இது நீங்க கணக்கு போட்டு கூட பார்த்துக்கலாம். அதே மாதிரி சுக்கிரனுக்கு ரெண்டு பக்கம் எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்க. அவங்களுக்கு பெண் குழந்தைகள் எவ்வளவு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம், ஆண் குழந்தைகள் எவ்வளவு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
இது ஒவ்வொன்றும் கிரகம், எந்த கிரகம் எந்த காரகத்துவத்துக்கு அதிபதியோ அந்த காரகத்துக்கு ரெண்டு பன்னெண்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த உடன் பிறந்த உறவுகளை சொல்லும். சூரியனுக்கு ரெண்டு பன்னெண்டுல இருக்க கிரகங்களை பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு எத்தனை சகோதர சகோதரங்கிறது சொல்லிடலாம். அதை நீங்க கவனிச்சு பார்த்துக்குங்க. அதே மாதிரி மாந்தின்ற கிரகத்தை வந்து நம்ம எவ்வளவோ ஆராய்ச்சிகள் பண்றோம். அது இங்க நின்னா என்னாவும் அங்க நின்னா என்னாவும் பேசிட்டு இருக்கோம். மாந்தி எந்த கிரக சாரத்துல நிக்கிதோ அந்த கிரக சாரத்துல அந்த காரகத்துல கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு ஒரு பாதிப்பு இருந்தே தீரும். அது உறவுகளா இருக்கலாம், உடல்நிலையா இருக்கலாம். இதை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம சொல்லக்கூடியது எல்லாமே பார்த்துட்டு தான் சொல்றோம். நாங்கள் இப்போ ஒவ்வொன்றையும் படி பார்க்குறப்போ இது இருக்கா ஒன்றும். இப்போ நான் வந்து அவங்க மாலை மலர் ஜோதிடர் அம்மா உட்காந்து அவங்க ஜாதகத்தை என்கிட்ட காமிச்சாங்க. அப்போ நான் சொன்ன அவங்களுக்கு கண்டிப்பாக மாந்தி வந்து குருசாரத்தில் நிற்கிறார். குருசாரத்தில் நிற்கிறதுனால பொண்ணுக்கிட்ட நான் உங்க அவங்க பொண்ணு ஜாதகம் குரு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக உங்க பொண்ணுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றப்போ, ஆமாங்க எங்க பொண்ணுக்கு அடி வயிற்றுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதனால இந்த மாந்தி இந்த வகையில நீங்க ரொம்ப கரெக்டாக வேலை செய்யும். நீங்க ஒருத்தரோட உடல்நிலையை பற்றியோ உறவுகளை பற்றியோ சொல்றப்போ இந்த மாந்தியை வச்சுக்கோங்க, நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில திருமணம் நடக்கும், ரெண்டு பேரும் இணைபிரியா தம்பதிகளா இருப்பாங்க. ஆனா அதே அவங்க ரெண்டு பேரும் ஆறு எட்டு பன்னெண்டுல உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னா கல்யாணம் நடக்கிறதே சிரமம். இது வந்து நமக்கு ஒருத்தர் ஜாதகம் பார்க்கறது எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னு கேட்குறப்போ இந்த விதிகளை நீங்க பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உபயலக்கணத்தில் ஏழாம் அதிபதி பலம் இல்லாமல் இருந்து, அதாவது மீனம், தனுசு, சிம்மம், கடகம், மிதுனம், கன்னி இந்த லக்னங்கள்ல லக்னாதிபதி பலம் இல்லாமல் இருந்து ஏழாம் அதிபதியும் வக்ரம், நீசம், ராகு கேதுவுடன் இருக்கிறது, இல்லை ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தா இவங்களுக்கும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தே தீரும். ஐயா சொன்ன மாதிரி இந்த சார ஜோதிடம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, சாரம் பார்க்காவிட்டால் சோரம் போகிவிடும் ஒரு பழமொழியே இருக்கு. எந்த கிரகம் எந்த இடத்துல நிக்க, எந்த சாரத்தில் நிற்கிது, அந்த சாரம் என்ன சொல்லுது அதை பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஜென்ம நட்சத்திரம் எந்த பாதத்தில் நிற்கிது, அந்த பாதத்திலிருந்து ஐம்பத்தி அஞ்சாவது பாதத்தை எடுத்தீங்கன்னா அது குபேர பாதம். அந்த நேரத்தில் அந்த ஐம்பத்தஞ்சாவது பாதம் பாதம் வர நேரத்தில் எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் அந்த செயல் சிறப்பாக நடக்கும். அதையும் நீங்கள் கவனிக்கலாம். அதே மாதிரி ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன் போய் ஒரு ஒரு இடத்துல நிற்கிறார் அப்படிங்கிறப்போ அந்த பெண் ஜாதகத்தில் அதே கட்டத்தில் செவ்வாய் நின்னார் அப்படின்னா அந்த ஜாதகத்தை நீங்கள் கண்ணை மூடி சேர்த்து வச்சிடலாம். அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்தில் இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகத்தையும் நீங்கள் கண்ணை மூடி சேர்த்து வைக்கலாம். இதெல்லாம் வந்து என்ன பிரச்சனைகள் வந்தாலும் பிரிய மாட்டாங்க. அதுக்கான ஒரு விதி தான் அது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ சுக்கிரன் கூட சந்திரன், மெயினாக சந்திரனை வச்சுக்கலாம். சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் கூட்டணி இருந்தது அப்படின்னா அந்த பெண் வந்து இப்போ வரக்கூடிய கணவனை சும்மா அவ்வளோ சூப்பராக பார்த்துக்குவா, பாசமாக இருப்பான்னு சொல்லுவோம். அதே அந்த இடத்துல ராகு உள்ள சேர்ந்துட்டார் அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் தான் கொடுப்பாங்க. மனைவியால் பிரச்சனை, மனைவி சொல்லுக்கு அடங்கி போறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த நேரத்தில் ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு அதிபதிகள், அதாவது அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாங்க அப்படின்னா, அங்க மறைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்த ராகுவோ கேதுவோ பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு ரெண்டு மூணு கல்யாணம் ஆகும். ஆனாலும் மனைவி அவங்க கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து நான் ஒரு ஜாதகத்துல பார்த்துருக்கேன். நான் பார்த்த ஜாதகத்துல ஒருத்தருக்கு மூணு கல்யாணம், ஆனா மூணு பேரும் இல்லை அவர் கூட. இது மாதிரி ஜாதகங்களும் இருக்கு. அது ஏன்னா ஆக்சுவலாக சொல்ல போனால் இது எங்கள் சொந்தக்காரர் ஜாதகம். அவரை கொண்டு வர சொல்லி என்னடா மறுபடியும் இன்னொரு கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட வந்தாங்க. இனிமேல் கல்யாணத்தை பற்றி நினைக்கவே நினைக்காதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சேன். அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பாரிஜாதம் நூலில் சொல்லப்பட்ட விதி, சுக்கிரனுக்கும் ஏழுக்குடையவனும் ராகுவும் சேர்ந்திருக்க இவன் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்வான். சுக்கிரனும் ராகு ஏழாம் அதிபதி மூணு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா அவனுக்கு வந்து விரும்பிய பெண்ணுன்னா கா காதல் திருமணம்னு சொல்லலாம், இல்லை சொந்தத்திலேயே கூட அவன் ஒரு பெண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இவன் என்ன பண்ணுவான்னா அந்த பெண்ணுக்கு அடிமையா இருப்பான். பொண்டாட்டி என்ன சொல்றாளோ அதை மட்டும்தான் செய்வான்னு ஜாதக அலங்காரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி ஏழில் குரு இருந்தாலோ, ஏழாம் இடத்தை குரு பார்த்தாலோ இந்த ஜாதகன் பெண்களுடன் மட்டுமே பழகுவான், அதிகமாக அவங்களோட தான் சுத்திக்கிட்டு இருப்பான் அப்படின்னு ஜாதக அலங்காரம் சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து, அதான் இது சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாவது பாதம் சொல்லிட்டேன். அதே மாதிரி ஆணின் நவாம்ச கட்டத்தில் சுக்கிரன் இருக்கும் இடத்தில், நவாம்சத்துக்கு போயிடணும். ஆண் நவாம்ச கட்டத்தில் சுக்கிரன் இருக்கும் இடத்தில், பெண்ணின் நவாம்ச கட்டத்தில் செவ்வாய் இருந்தால் இந்த தம்பதியர் நகமும் சதையும் போல் எப்போதுமே பிரியாமல் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லுது ஜாதக அலங்காரம். அதாவது ஏழுல வந்து சுபரும் பாவரும் சேர்ந்து இருந்தால், ஏழாம் இடத்துல சுபகிரகமும் பாவகிரகமும் சேர்ந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு கணவன் இல்லாமல் இன்னொரு ஆணுடன் தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இது வந்து நிறைய பாயிண்ட்ஸ். எப்படின்னா நான் வந்து ஜாதக அலங்கார புக்கு, கோள்களின் கோலாட்டம், இந்த ரெண்டுல இருந்து தான் நான் மெயினாக எல்லாத்தையுமே சொல்ல வரேன் நான். ஏன்னா இது ரெண்டு தான் நான் படித்தது, அது இல்லாமல் தெரிஞ்சது தான் சொல்ல முடியும். ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நாள் குறிப்புகிறோட குறிக்கிறப்ப கூட இந்த ஆகாத நாட்கள் அப்படிங்கிறத ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். மெயினாக இந்த க திருமணத்துக்கு நாள் குறிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஜோதிடருக்கு ஒரு நாலஞ்சு நாளை குறித்து கொடுத்து இதில் ஏதோ ஒன்றில் மண்டபம் கிடைக்குதா பார்த்துக்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் சேரும் நாளில் திருமணம் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி பௌர்ணமியும் சித்திரை நட்சத்திரமும் சேரும் நாளில் நல்ல காரியம் செய்யக்கூடாது. புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும் சேரும் நாளில் திருமணம் செய்யக்கூடாது, நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. அதே வெள்ளிக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் சேரும் நாளில் அதுலேயும் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமையும் பூராட நட்சத்திரமும் சேரும் நாளில் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. அதே கரிநாள் வர அன்னைக்கு ரேவதி நட்சத்திரம் வந்ததுன்னா அதையும் ஒதுக்கி வச்சிடணும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாளில் திருமணம் செய்தால் அந்த பெண் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளேயே விதவை ஆயிடுவான்னு சொல்றாங்க. வீடு கட்ட ஆரம்பித்தால் அந்த வீடு கட்டி முடிவதற்குள் குடும்பத் தலைவன் இறந்து விடுவான்னு சொல்றாங்க. இந்த நாளில் ஒரு குழந்தை பிறந்தா கூட அந்த குழந்தை ரொம்ப நோய் நொடியில் வாடும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து நீங்க ஏதாவது நல்ல காரியத்துக்கு நாள் குறிக்கிறப்போ ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்கணும். இதே நாடியில வந்து ஒரு நாள் குறிக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு சந்திரன், என்னைக்கு நாள் குறிக்கிறோமோ அன்னைக்குடைய சந்திரன் அந்த நாளில் அடுத்து தொடப்போவது ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அதில் பிரிவினை வந்துவிடும். கல்யாணமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி. இன்னைக்கு நாள் குறிச்சு நாளை நாளைக்கு தேதியில நாள் குறிக்கிறோம்னா நாளையுடைய கோச்சார சந்திரன் ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவையோ அன்னைக்கு கோச்சாரத்தில் இருக்க ராகு கேதுவையோ அடுத்து தொடக்கூடாது. தொட்டால் அதில் சிறப்பில்லை. இது நாள் குறிக்க பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விதி நாடி ஜோதிடத்தில். இந்த நாடி ஜோதிடங்கிறப்போ நீங்க சந்திர நாடியை உள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னாவே இந்த சந்திர நாடி பல விஷயங்களை சொல்லும். சந்திர நாடியை வச்சுக்கிட்டு பார்த்த உடனே பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ரொம்ப விசேஷமான ஒரு இது. அதாவது ஒரு ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வராங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்கள உட்கார வச்சிடலாம். ஸோ இவர் சொன்னா சரியா தான் இருக்குன்னு எவ்வளோ நேரம் வேணா உட்கார்ந்துருப்பாங்க சலுப்பு இல்லாமல். அதுக்கு இந்த சந்திர நாடியை பயன்படுத்தலாம். அதே மாதிரி வயதோட்டம், வயதோட்டத்தை பயன்படுத்தினா வந்த உடனே உட்கார்ந்துருவாங்க என்ன சொன்னாலும். வயதோட்டம் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால அதை பற்றி விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி பத்தாம் அதிபதி, அந்த பத்தாம் அதிபதி நவாம்சத்தில் எந்த கட்டத்தில் இருக்கா, பத்தாம் அதிபதி எந்த கட்டத்தில் இருக்காரோ ராசி கட்டத்தில், அந்த பத்தாம் அதிபதி நவாம்ச கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். அந்த ராசி எடுத்துக்கணும். இப்போ அவர் போய் பத்தாம் அதிபதி வந்து ராசி கட்டத்தில் வந்து மேசத்தில் இருக்காரு, ஆனா அதே பத்தாம் அதிபதி வந்து கடகத்தில் இருக்காரு நவாம்சத்தில் அப்படின்னா அந்த நவாம்சத்துக்கு உண்டான தொழில் என்னவோ அந்த தொழிலை செஞ்சாங்கன்னா சிறப்பாக வரும். இது தொழிலுக்கு என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த நவாம்ச கட்டத்தில் இருக்க பத்தாம் அதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்கு உண்டான காரக தொழில்களை செஞ்சா அந்த தொழில் சிறப்பாக வரும். அதனால அதையும் நீங்க வந்து தொழிலுக்கு யாராவது கேட்க வர்றப்போ ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து பாகவத் பாகவம் அடிப்படையில் ஜெயமணிலையும் இதை சொல்றோம். ஏ பத்தாம் அதிபதி எங்க இருக்கார், தன் வீட்டுக்கு எந்த வீட்டில் இருக்கார், அந்த வீட்டில இருந்து அந்த பாகம் எத்தனாவது பாகம், அது எங்க எங்க வெளிப்படுது, அந்த வெளிப்படுற இடத்துல இருக்கிற தொழிலை செஞ்சா சிறப்பா வரும்னு ஜெயமணி சூத்திரப்படியும் சொல்லலாம். அதே சமயத்துல அந்த வீடு எதிரடை நட்சத்திரத்தில் இருக்க வந்துடக்கூடாது. அந்த வீட்டில் இருக்க கிரகங்கள் அந்த பத்தாம் அதிபதிக்கு எதிரடை நட்சத்திரங்களை வந்துட்டாங்கனாலும் அந்த தொழிலை செய்ய சொல்லக்கூடாது. அதை ரொம்ப கிளீனாக பார்க்கணும். ஏன்னா எதிரடை நட்சத்திரங்கள் அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா நேற்று உலக மகளிர் பேரவை மீட்டிங்கில் இந்த எதிரடை நட்சத்திரங்களை பற்றி நான் ஒரு மணி நேரம் ஒரு ஸ்பீச் கொடுத்தேன்.
ஆமாங்க, ஆ ஆமாம், நேற்று நேற்று அது ஒரு மணி நேரம் பேசினேங்க, எதிரடை நட்சத்திரம் பற்றி பேசினேன். ஆமாங்க, ஏன்னா எதிரடை நட்சத்திரங்கள் அவ்வளோ அருமையாக வேலை செய்யுதுங்க. இப்போ வந்து நாம் நினைக்கிறோம் ஒரு கிரகம் இங்கே நல்ல இடத்துல இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரனும் புதனும், சுக்கிரன் நமக்கு வந்து திசை நடக்குது, புதன் புத்தி நடக்குது அப்படின்னா இந்த ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். நம்ம என்ன சொல்லுவோம், சுக்கிர திசை புதன் புத்தின்னு சூப்பராக இருக்கும்னு சொல்லுவோம் சாதாரணமாக பராசர முறைப்படி போனோம்னா. அதுவே ஒன்றுக்கு ஒன்று எதிரடை நட்சத்திரத்தில் போய் நின்றுச்சுன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள் தான் வரும். ஏன்னா திசா புத்தி வந்து சாதகமான தாரையில் இருந்தால், அந்த திசை சாதகமான தாரையில் இருந்தால் திசை நல்லா நல்ல திசையெல்லாங்கிற ஐடியாவில் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த புத்தி அந்த இடத்துல எதிரடையில் நின்று போச்சுன்னா அது செய்ய விடாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கும். நம்ம ஜோதிடம் பார்க்குறப்ப இதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா இந்த திசா புத்தி நல்லா இருக்கு, உங்களுக்கு சூப்பராக இருக்கும்னு சொல்கிறப்போ அவங்க இல்லைங்க எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தா அந்த நேரத்தில் அந்த கிரகம் எதிரடியில் வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜனன ஜாதகத்தில் இது அதே திசா புத்திகள் ரெண்டுமே நல்லா இருக்கு, ரெண்டுமே சாதகதாரையில் தான் நிற்கிது. அந்த திசா புத்தி நல்லா தான் இருக்கும் அப்படின்னா கூட கோச்சாரத்தில் அந்த கிரகம் ஒவ்வொரு மாசமும் அப்படி வரிசையாக மாறி மாறி வரப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு போகும் இல்லையா? அது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு பன்னெண்டு நாள் இருக்கும். முப்பது நாள் உள்ள கிரகம் ஒரு பன்னெண்டு நாள் ஒரு நட்சத்திரத்தில் பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு நாள் இருக்கும். அந்த பன்னெண்டு பதிமூணு நாள் அந்த கோச்சாரத்தில் எதிரடியில் வரப்போ கூட அந்த பதிமூணு நாளும் பிரச்சனை இருக்கும். என்னடா நல்லா தானே இருந்தது திடீர்னு பிரச்சனையா இருக்குன்னா அந்த இடத்துல அந்த பதிமூணு நாள் மட்டும் பிரச்சனையை கொடுத்துட்டு அப்புறம் சரியா போயிடும். அந்த அந்த நம்ம ஒரு பேமெண்ட் வரும், அப்புறம் ஒரு தொழில் பண்றோம், ஒரு பணம் வரும்னு எதிர்பார்க்குறோம், இன்னைக்கு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து உட்காந்துருப்போம். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம அந்த நட்சத்திரம் போய் எதிரடையில் நின்றுச்சுன்னா அந்த பதினஞ்சு நாளைக்கு பணம் வராது தொழிலில், அதுக்கப்புறம் தான் வரும். இதையும் நீங்கள் சரியாக கணிச்சுக்கணும். அதே மாதிரி ஜாதகம் பார்க்க வரோம் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே உனக்கு நேரம் சரியில்லை நேரம் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவான பதிலை சொல்லணும். இந்த நேரத்துக்காகவே ஒரு கோயில் இருக்கு மதுரை மாவட்டத்தில், காலதேவி கோவில்னு ஒன்று இருக்கு. அந்த காலதேவி கோவில் பார்த்தீங்கன்னா நைட்ல மட்டும்தான் திறந்திருக்கும், பகல்ல திறந்திருக்காது. அங்க வந்து அமாவாசை பௌர்ணமி ரொம்ப விசேஷம். அந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வர சொல்லுங்க. அங்க போயிட்டு பதினோரு விளக்கு ஏத்தி வலப்புறமா பதினோரு சுத்தும் இடப்புறமா பதினோரு சுத்தும் சுத்திட்டு ஒரு பதினோரு நிமிஷம் அந்த கோவிலில் உட்கார்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வர சொல்லுங்க. ரொம்ப பிரச்சனைன்னு வரவங்களுக்கு நீங்க இதை சொல்லலாம். ஏன்னா இது எங்க இருக்கு அப்படின்னாக்கா அதாவது மதுரை மாவட்டம் எம் சுப்பலாபுரம், மதுரை மாவட்டம் எம் சுப்பலாபுரம் அருகில் உள்ள சிலார்பட்டிங்கிற இடத்துல இருக்கு. இங்கே போகிறதுக்கு வந்து பஸ் வசதி கூட அவ்வளோ கிடையாது. அங்கே சிலார்பட்டியிலேருந்து நீங்கள் போ அங்கே போகணுன்னா அந்த சுப்பலாபுரத்துலேருந்து ஆட்டோ இந்த மாதிரி தான் போவோம். ஏன்னா அங்கே அமாவாசை பௌர்ணமிக்கு தான் கூட்டம் இருக்கும். அந்த அன்னைக்கு போனால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும். அங்கே போய் நைட் இருந்துட்டு வந்துடலாம். ஏன்னா மற்ற நாளில் போய் தனியாக போய் அந்த இருட்டில் போய் அந்த ஒரு கோவிலில் உட்கார்ந்துருக்கிறது கஷ்டம். அந்த பலனை சொல்லுங்கள். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே ஓரளவுக்கு நல்ல விமோசனம் கிடைக்குது அப்படிங்கிறது போயிட்டு வந்தவங்க சொன்ன கருத்து. இதையும் நீங்கள் பார்த்துங்க. அதே மாதிரி ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது கிரகச்சேர்க்கைன்னு நம்ம போனோம் அப்படின்னாக்கா சுக்கிரன் சந்திரன் சனி இந்த சேர்க்கை பெற்றவர்களுக்கு சோம்பேறித்தனமான மனைவி வருவா. அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், வேலை வேலை நம்ம தான் பண்ணி கொடுக்கணும், அப்போ தான் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் சந்திரன் கேது இந்த சேர்க்கை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் வெகுளித்தனமான மனைவி அமையும் அப்படிங்கிறது விதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண் ஜாதகத்தில் ஏழு ஒன்பது ரெண்டு அதிபதிகள் சம்பந்தம் பெற்று சுக்கிரனுடன் இணைந்தால் அதிர்ஷ்டகரமான மனைவி அமையும். இந்த திருமண பொருத்தத்தில் பார்க்குறப்ப நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி எட்டு பதினொன்று அதிபதிகள் இணைந்து கேந்திர கேணம் பெறுவது, கேந்திர கோணம் பெறுவது அதிர்ஷ்டமான மனைவிகளை கொடுக்கும். ஏழு பன்னெண்டு அதிபதிகள் சம்பந்தம் பெற்று நாலு ஒன்பதாம் அதிபதிகள் ஒன்றுக்கொன்று கேந்திரமாக இருந்தாலும் நல்ல மனைவி அமையும். அதையும் நீங்க பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு சிலதெல்லாம் நான் எழுதி வச்சுக்க வேண்டியிருக்குன்னா உங்களுக்கு சரியான முறையில் சொல்லணுங்கிறதுக்கு தான். அப்பப்போ ஞாபகம் வராது. ஜாதகம் பார்க்குறப்ப எல்லாமே ஞாபகம் வரும். இப்போ அது எல்லாமே சொல்கிற மாதிரி ஞாபகம் வராது. இன்னும் ஐயா மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். அப்போ நம்மளாம் கொஞ்சம் புதுசு தானே, அப்படி தான் இருக்கும். இந்த ஒவ்வொரு விதிகளையும் நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, ஜாதகத்தில் பிரிவினை ஜாதகங்கள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவுல கேது இருந்தால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பா திருமணத்துக்கு அப்புறம் பிரிவினை வரும். இந்த ஜாதகருக்கு அப்ப எப்படி கல்யாணம் பண்றது அப்படின்னா, அந்த ஆணா இருந்தா பெண் ஜாதகத்துல, பெண்ணா இருந்தா ஆண் ஜாதகத்துல பிரிவினைங்கிற வாய்ப்பே இல்லாத ஒரு ஜாதகத்தை சேர்த்தணும். அப்படி சேர்த்துனா மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்பு சரியான வகையில் அமையும். அதே ஒவ்வொன்றுக்கும் அதே தான். நீங்க ஒரு தொழில் பண்ண போறீங்க, என்ன தொழில் செய்ய போறீங்க? அப்ப சனிக்கும் குருவுக்கும் நடுவுல ராகு கேதுக்கள் வந்துட்டா, கேது வந்துட்டா கண்டிப்பா தொழில் செய்ய முடியாது. அதே ராகு வந்துட்டா தொழில் செய்யலாம், நஷ்டம் வந்துடும் பின்னால. ஏன்னா அவர் எப்பவுமே பிரம்மாண்டமா கொடுத்து கெடுக்கிறவர் தானே ராகு. அதையும் நீங்க கரெக்டா பார்க்கணும். ஏன்னா இது ஒவ்வொரு விஷயம் சின்ன சின்ன விஷயமா தான் தெரியும், இப்படி கூட இருக்குமா அப்படின்ட்டு அதை நீங்க கவனிக்கணும். நம்ம இப்போ ராகு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்காரோ அந்த பெண் ஜாதகத்துல அந்த இடத்துல அந்த கட்டத்துல செவ்வாய் இருந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு சூப்பரான பொருத்தம் வரும். அதுல நீங்க எப்பவுமே இந்த பத்து பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு பலன் சொல்லாதீங்க. உள்ள இருக்க கட்டத்துக்கு கண்டிப்பா வாங்க. அதே மாதிரி பார்க்குறப்ப கிரக சாரத்தை மெயினா பார்க்கணும். கிரக சாரம் பார்க்கலினாவே அங்க நம்ம சொல்ற பதிலும் அங்க நடக்கிறதும் வேற வேற மாதிரி தான் போயிட்டு இருக்கும். நல்ல கிரகமா இருக்கும். இப்ப குருவே இருப்பார். குரு போய் செவ்வாய் சாரத்துல ராகு கேது சாரத்தில் நின்றிருந்தார் அப்படின்னா குரு நல்லா இருக்கார் இங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ராகு கேதுகள் அந்த கட்டத்தில் என்ன பொசிஷன் இருக்காங்கன்னு பார்த்து சரியில்லாமல் நின்னாங்கன்னா கண்டிப்பா குரு நல்லது செய்ய மாட்டார். அதையும் நீங்க கவனிச்சு தான் இதுக்கு பதில் சொல்லணும். மெயினா ஒருத்தருக்கு தொழில் அப்படின்னு ஒன்று குறிச்சு கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த தொழிலுக்கான கிரக நிலை, ஏன்னா சனியும் குருவும் சேர்ந்தாதான் தொழில். நான் ஒரு போன பண்டிட் ஐயா மீட்டிங்ல நான் பேசினேன், குரு அரை பாவி, குரு அரை பாவி, சனி அரை சுபர்னு பேசினேன். இது வரைக்கும் யாரும் தொடாத தலைப்பு தான். நான் சொன்ன குரு ஏன் பாவி, அவர் எங்க நல்லது செய்யறாரு எல்லாத்துக்கும்? குரு திசை ஆறாம் திசையா வந்தா கம்ப்ளீட்டா கெடுதல் பண்ணி விட்டுறாரு. குரு தனிச்சா அவரால் ஏதாவது செய்ய முடியுமா? முடியாது. குரு அஷ்டமாதிபதியானா அங்கேயும் பிரச்சனை தான். அது எப்படி குருவை நூ முழு சுபர்னு சொல்ல முடியும்? அதே மாதிரி சனி எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி குருவோட சேர்ந்த குருவோட போய் சனி சேர்ந்தாதான் தொழில். குரு குரு கூட சனி சேரணும். அப்ப அப்ப சனி நல்லவரா கெட்டவரா? நல்லவர் தானே. அப்ப அவரே அரை சுபர்னு சொல்லலாம் இல்லையா?
இந்த கேள்விக்கு ரெண்டு மூணு பேர் பதில் சொன்னாங்க. அந்த அதே மேடையில் நம்ம கோயம்புத்தூர் சோமசுந்தரம் ஐயாலாம் பதில் சொன்னாங்க. குரு நிற்கும் இடம் பால் அப்படின்னு சொல்றோம், பார்க்கும் இடம் தான் பலன் பெறும்னு சொல்றோம். அப்ப குரு நிற்கும் இடத்தை பால் படுத்துறாருன்னா அவர் எப்படி முழு சுபர்னு சொல்லலாம்? சொல்ல முடியாதுல்ல. பார்க்கும் இடத்துலையும் பார்த்தீங்கன்னாலும் உயிர்காரகங்கள் கெடும். குரு பார்த்தால் பார்க்கும் இடத்தில் உயிர்காரகங்கள் கெடும், பொருள் காரகங்கள் தான் சுபபெறும் அந்த இடத்துல. ஏன்னா குரு பார்க்கும் இடம் கோடி புண்ணியம், அதாவது கோடிகளில் புண்ணியம். அந்த இடத்துல குரு பார்க்கிற இடத்துல என்ன உறவு இருக்கோ அந்த உறவு கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தே இருக்கும் அப்படிங்கிறது நீங்க எங்க வேணாலும் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்க ஜாதகம் பார்க்குறப்போ குரு ஏழாம் பார்வையா இந்த இடத்த பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையா இந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னா அந்த இடத்துல இருக்க உயிர்காரகத்தை நீங்க பார்த்துக்கலாம். உயிர்காரகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நூறு பர்சன்ட் இருக்கும். நான் பார்த்தா நல்லா தான் இருக்கும்னு சொல்லுவோம், நம்ம கிட்ட நல்லா தான் பழகிறாம அவங்க பின்னால போய் திட்டிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஆளுக்கு உறவு கூட இருக்கும் நமக்கு தெரியாமையே. ஆனால் பொருள்காரகம் கண்டிப்பாக உயரும், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. இதையே நீங்கள் பார்க்குறப்போ இந்த டிஎன்ஏ ஜோதிடம் மாதிரி இதை கொண்டு போய்க்கலாம். அது விட்டால் நம்ம சனீஸ்வர பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, சனீஸ்வர பகவான் எந்த இடத்துல நின்னாலும் அந்த இடத்துக்கு நல்லது மட்டுமே பண்ணுவார். ஏன்னா சனீஸ்வர பகவான் நிற்கும் இடம் சுபம் பெறும். நிற்கும் இடத்துக்கு நல்லது பண்றாருன்னா, தன் வீட்டுக்கு அவர் நல்லது பண்றாருன்னா அவர் நல்லவர் தானே, கெட்டவர்னு எப்படி சொல்ல முடியும்? அது நான் வைக்கிற கேள்வி, பெரிய கேள்வி. அது பதில் சொல்லியிருக்காங்க. இது இன்னும் பெரிய ஆராய்ச்சியா போயிட்டு தான் இருக்க போகுது. ஏன்னா குருவால் பூரா நல்லது கிடையாது, அதே மாதிரி சனியாலும் பூரா கெட்டது கிடையாது. இது ரெண்டையுமே நீங்க ஜாதகம் பார்க்குறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து சொல்லணும். குரு நிற்கிறாரு, நல்ல இடத்துல நிற்கிறாரு, நல்லதுதான் பண்ணுவாரு, இதெல்லாம் யோசிச்சிங்கன்னா ஜாதகம் பார்க்குறப்ப தப்பா போயிடும். அதனால இதையும் கரெக்டாக கவனிங்க. சனி அங்கே நிற்கிறாரு, சனி கெட்டது பண்ணுவாரு அப்படிங்கிற எண்ணத்துக்கும் போவாதீங்க. இது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விதி. அதே மாதிரி நான் நீங்கள் பராசர முறைப்படி பார்த்தாலும் நாடி விதியும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு நல்ல கிரகம் போய் பாவகிரத்தாரி யோகத்தில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த இடத்துல அந்த கிரகத்தால் நல்லது பண்ணவே முடியாது. அதே மாதிரி ஒரு கெட்டது செய்யக்கூடிய கிரகம் கூட சுபகர்த்தாரி யோகத்தில் மாட்டுச்சுன்னா கண்டிப்பா அதனால கெட்டதை செய்ய முடியாது. நல்லது செய்ய முடியாவிட்டாலும் அந்த இடத்துல கெடுதல்கள் செய்ய வழி இல்லாம தான் உட்கார்ந்துட்டு இருக்கும். அதனால ஜாதகம் பார்க்கிறவங்க ரொம்ப, அதாவது ஒரு பராசுரம் முறையை மட்டுமே படிச்சுட்டு எனக்கு ஜாதகம் பார்க்க தெரியும்னு உட்காரக்கூடாது. நிறைய படிக்கணும். சார ஜோதிடம் படிக்கணும், பராசுரம் படிக்கணும். எல்லாமே பராசுரம் தான். அதுலேருந்து வந்த பிரிவுகள் இது. இதெல்லாம் படிச்சீங்கன்னா மட்டும்தான் சிறப்பான ஜோதிடராக முடியும். அதற்கான விதிகளை முடிந்த அளவு நான் சொல்லியிருக்கிறேன். மேலும் அடுத்த மீட்டிங்கில் வரப்போ இன்னும் நிறையா சொல்கிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் தனக்கோடி, பள்ளிப்பாளையம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று தொண்ணூற்றி ஆறு nine three six four triple one two nine four. நன்றி, வணக்கம். Thank you. அதான் பள்ளிப்பாளையம் சொல்லிட்டேங்க. இந்த பள்ளிப்பாளையத்தில் வெடியரசம்பாளையத்திலிருந்து சின்னாக்கவுண்டம்பாளையம் போகிற ரோடு, அந்த அதான் அந்த ரோட்டில் பாப்பாங்காடுன்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த பாப்பாங்காட்டில் தான் என்னோட இருக்கு. அங்கே வந்து யாரை கேட்டாலும் தனக்கோடின்னு சொன்னாவே சொல்லுவாங்க. அது மகாலட்சுமி கடைன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க. நான் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அது எல்லாருக்கும் தெரியும். நன்றி, வணக்கம்.
இல்லை, ஒரு பேப்பர்.